வீடு இருக்கு, சொந்த நிலக்கழனி எல்லாம் இருக்கு, நான் சொந்த கையின் பிரயாசம்லாம் இருக்கு, நம்மளுடைய சொந்த சுய சிந்தையின்படி இந்த பூமியில வாழ்ந்து விடலாம் என்று நீங்கள் கங்கணம் கட்டி கொள்ளாதீர்கள். உங்கள் விரலாலே உங்கள் கண்களை நீங்கள் குத்திக் கொள்கின்ற பாதை அது. இந்த பூமியிலே நீ வாழ வேண்டுமானால் வெண்வஸ்திரம் தரித்தவனாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சாத்தான் சிறைபிடித்துக் கொள்வான். ஒரு எதிரி நாட்டை வீழ்த்த வேண்டுமானால் கவச உடைகள் அணிந்து கூர்மையான ஈட்டியோடு நாம் எதிரியை குறிபார்த்து நிற்க வேண்டும். இந்த உலகம் சாத்தானின் கரத்தில் இருக்கின்றது. இந்த உலகத்தின் அதிபதியாக இருக்கின்றான். அந்த அதிபதியை நீ எதிர்த்து நிற்க வேண்டுமானால் வெண்வஸ்திரம் என்னும் மெல்லிய வெண்வஸ்திரம் என்னும் தேவனுடைய வசனத்திற்குள் வாழக்கூடியவனாக இருக்க வேண்டும். செடியான கிறிஸ்துவோடு உளையான சற்று அறந்த கொடியான நீ கிறிஸ்து என்னும் செடியோடு பிணைக்கப்பட்டு இருந்த ஒழிய இந்த உலக தூதனை எதிர்த்து நிற்க முடியும். இல்லை என்றால் பற்கடிக்கிற இடத்திற்கு தள்ளப்படுவாய். பிரியமானவர்களே, அதுதான் தாசன் கேட்கிறார், உம்முடைய சத்தியத்தில் என்னை நடத்துங்க அப்பா என்று கேட்க வேண்டும். இது சிறு கூட்டம் தான், ஆனால் தேவன் திருஷ்டாங்கம் செய்து பிறக்க வைத்த கூட்டம் அக்கினி அபிஷேக ஊழியம் என்பது. இங்கு ஞானப்பால் உண்டு, தாகம் உள்ளவர்கள் பெற்றுக் கொள்ளலாம். பெற்றுக்கொண்டவர்கள் வீணடிக்காதபடிக்கு அழிந்து கொண்டிருக்கின்ற ஜனங்கள் மத்தியிலே நீ இந்த பூமியிலே எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை குறித்து அவர்களிடத்தில் நாம் பேச வேண்டும். அதுதான் சத்தியம் நமக்கு மத்தேயு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள். பிறகு இந்த பூமிக்கேற்ற வாழ்க்கைக்கு தேவையான எல்லா உபகாரங்களும், இந்த பூமிக்கேற்ற வாழ்வு உங்களுக்கு தேவையான சொகுசான காரியங்களையும் தேவன் உங்களுக்கு தந்தருவார் என்று ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு போதித்திருக்கிறார். ஆமென். காலையில் எழுந்த உடனே பிரியமானவர்களே, நாம் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதிகாலையில் எழுந்து நாம் தேவனை தரிசிக்க வேண்டும், தேவனை ஆராதிக்க வேண்டும், தேவனோடு நாம் சஞ்சரிக்க வேண்டும். இதைதான் தாவீது ராஜா இங்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். உம்முடைய சத்தியத்தில் என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன். ஆண்டவரே, இந்த காலை வேளையில நான் என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்பதை குறித்து உமது கரம் என்னை வழிநடத்தும்படி வேண்டுகிறேன் என்று சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, அடிமைத்தனத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் 400 ஆண்டுகள் பிணைக்கப்பட்டு இருக்கிறார்கள். விடுதலை பயணத்திற்கு அவர்கள் தகுதியாகிவிட்டார்கள். அவர்களின் அழுகுரல் கேட்டது தேவனுடைய சன்னதி என்று நாம் ஆதியாகமத்திலே பார்க்கிறோம். இதை கண்ட தேவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கின்ற மோசேக்கு தரிசனமாகிறார், அக்னிமயமாக காட்சி தருகிறார். என் ஜனங்களின் அழுகுரல் கேட்கிறது, மோசே நீ போய் அழைத்து வா என்று சொல்லுகிறார். அழைத்து வருவதற்கு ஒரு உருவம்தான் தேவை. அதிகார சத்துவத்தை கொடுப்பதற்கு ஒரு உருவம் தேவை. அதற்காக மோசேயை அழைத்தார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை யோர்தானை பின்னோக்கி நகர செய்தும் செங்கடலை இரண்டாக பிளந்தும் அழைத்து வந்த தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். என் இஸ்ரவேல் ஜனங்களை முன்னும் பின்னும் நடுவுமாக என் தேவன் அழைத்து வந்தார் என்று ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு தரிசனமாக தெரியும். பிரியமானவர்களே, மோசே ஒரு உருவம்தான், ஆனா நடப்பித்து வந்தது யெகோவா தேவனாகிய கர்த்தர். நானே கர்த்தர் என்று சொல்லுகிறார். அதற்போல அவருடைய முகாந்தரம் இல்லாமல், அவருடைய கரம் நம் மீது இல்லாமல் இந்த பூமியிலே வாழ முடியாது என்று தாவீது ராஜா நமக்கு உரைக்கிறார். அவர்தான் ஞானத்தை போதித்தருளும், அவர்தான் சத்தியத்தின்படி நம்மளை வழிநடத்த வேண்டும். அப்படி ஞானம் சத்தியம் கிடைச்சிருச்சுனாக்கா ரட்சிப்பின் தேவன் ஒரு பிரகாசமான பாதையை நமக்கு காண்பிப்பார். பிரியமானவர்களே, ஆமென், அல்லேலூயா. தாவீது சொல்கிறார், நாள் முழுதும் நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு யாரெல்லாம் காத்திருக்கிறோம்? இந்த 3 நாள் இந்த புயல் காத்து அடிக்குன்னு சொன்னே வீட்டுல போயிட்டு எல்லாருமே நல்லா கம்பளியை போட்டு நல்லா தூங்கி இருக்கிறோம். நமக்கெல்லாம் வீடு இருக்கிறது. இந்த தண்ணீர் புயலும் காற்று மழையும் நம்ம மீது இல்லாதபடி நல்லா சொட்டெல்லாம் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். எத்தனையோ ஜனங்கள், எத்தனையோ இனமொழி புரியாத ஜனங்கள் இந்த காட்டாத்து வெள்ளத்திலே தவித்துக் கொண்டுதானே இருப்பார்கள். அவர்களும் ஆபிரகாமின் குமாரன் அல்லவா? அவர்களும் பிதாவின் பிள்ளைகள் அல்லவா? அவர்களுக்காக நாம் ஜெபிக்க கூடாதா? யோபு தன் சிநேகிதனுக்காக ஜெபித்தான். யோபின் சிறையிருப்பு விடுவிக்கப்பட்டது பிரியமானவர்களே. ஆனபடியினாலே வேதம் சொல்லுகிறது, எல்லோருக்கும் நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இது எல்லோருக்கும் ஜெபிக்கக்கூடிய ஒரு எண்ணம் வரணும் அப்படின்னு சொன்னாக்கா பிரியமானவர்களே, முதல்ல தேவனுடைய சத்தியத்தில் நீதியிலும் நாம் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த சங்கீதம் நமக்கு சொல்லுகிறது.
தாவீது சொல்றார், மிக அழகா சொல்றார் சங்கீதத்துல, உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா, உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா. வறண்ட நிலம் தவிப்பது போல் என் ஆத்மா உம்மை ஒரு நாளோ ஏங்கி ஏங்கி தவிக்கின்றேன் ஐயா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றேன் ஐயா. எனது பிரியமே, எனது ஏக்கமே, எனது ஆசையே, எனது ஆசையே, எனது ஏக்கமே, எனது பிரியமே, எனது ஆசையே, எனது ஆசையே. மகா இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளிலும் கூட தகப்பனே, சங்கீதம் 25 ஆண்டவரே 4-5 வசனங்களின்படியாக, கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும், உம்முடைய சத்தியத்தில் என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே. இப்படியான வார்த்தைகளை வந்த என் ஜனங்களுக்கு போதித்திருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தும்படியாக வேண்டுகிறோம். அடியனையும் அது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே. மீதியான காரியங்களை